எலும்பும் கொழுப்பும் சேர்த்து நம்ம மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான எலும்பும் நல்லா இங்கே பாருங்கள், கால் எலும்பு, நல்ல எலும்பு சொல்லுவோம்ல, அந்த எலும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, புளி ஊற வ பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், லவங்கம், பிரியாணி இலை. ஒரு குக்கரில் எண்ணெய் காஞ்சோடனே மசாலா பொருள் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வெங்காயம் வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி ஆஞ்சி கழுவி வச்சுருக்கோம், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து எலும்பையும் கொழுப்பையும் இதுலேயே ஆட் பண்ணிக்குவோம். இது கூடயே நம்மளோட மசாலா பொருள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா கறியில் வந்து அந்த மசாலா வந்து ஆட் ஆகிருக்கும். இப்போ ஒரு வதங்கு வதங்கினோடனே நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மட்டன் மசாலா இது வந்து ஆச்சியில் எடுத்திருக்கேன். மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அப்புறம் வந்து மட்டன் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கோம். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து மல்லித்தூள் கொஞ்சம். மல்லித்தூள் நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லா குழம்பு வந்து கெட்டி கொடுக்கும். மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணியாச்சு. அதாவது மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திங்கன்னா மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மசாலாலேயே அந்த மட்டன் வந்து அந்த கோட் ஆகும். அந்த டிஃப்ரென்ஸ் நமக்கு நல்லா தெரியும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கம்மியாகவே போட்டுக்கோங்க, பத்தலைன்னா கடைசியில் போட்டுக்கலாம். நிறையா போட்டுட்டிங்கன்னா அப்புறம் சாப்பிட முடியாது. கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மசாலாலாம் பாருங்களேன், நல்லா அந்த கறியோட கோட் ஆகிருக்கும். இல்லைன்னா அந்த கறியெல்லாம் தனித்தனியாக இருக்கும், உப்பு சப்பு எதுவுமே கறியில் சாராமல் இருக்கும். இது மாதிரி எப்போவுமே நான்வெஜ் செய்யும்போது இது மாதிரி வரை வதக்கி செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி காய்கறி செஞ்சாலுமே மசாலாவோட நீங்கள் வதக்கி பருப்பில் ஊற்றி வேக வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து மட்டன் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வேகிற அளவுக்கு, அதாவது குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் வைப்போம். ஏன்னா நல்லிலாம் வாங்கியிருக்கோம். அதனால வந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம்.
தண்ணி ஊற்றி இதில் ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டோம். எப்போதுமே மட்டன் மட்டும் கிடையாது, நீங்கள் பிரியாணி செய்கிறீங்க இல்லை தக்காளி சோறு செய்கிறீங்கன்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வைங்க. பிரியாணி செய்யும்போது சாதம் உதிரி உதிரியாக வர்றதுக்கு என்ன செய்யணுங்கிற டிப்ஸை நான் அதை செய்யும்போது சொல்கிறேன். இப்போ வந்து மட்டன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டு ஏழுலேருந்து ஒரு எட்டு விசில் மூடி எடுத்துக்குவோம். பாருங்கள், ப்ரெஷர் வருது பாருங்கள். இப்போ நீங்கள் இது பண்ணிங்கன்னா சீக்கிரமே நமக்கு விசில் வந்துடும். இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்படி செய்யும்போது சீக்கிரமே விசில் வர்றது மட்டும் இல்லாமல் கேஸும் ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். இப்போ வந்து ஏழு விசில் வந்துருச்சு. ஏழு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. மட்டன் குழம்புக்கு ப்ரெஷர் வந்து இறங்கிருச்சு. இப்போ நம்ம அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். மட்டன் செம வாசமாக இருக்குங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட புளி, தேங்காய் இது ரெண்டையுமே எடுத்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டன் குழம்பை பொறுத்த வரைக்கும் மொதல் நாள் சாப்பிட்றதை விட அடுத்த நாள் சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் குழம்பும் மீன் குழம்புக்கும் அப்படி தான். இது வந்து நாங்கள் நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கிறதுனால புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இல்லை நீங்கள் இன்றைக்கே சாப்பிட்ருவீங்க அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணலைனாலும் ஓகே தான், அது உங்களுடைய இஷ்டம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் புளி ஆட் பண்ணிக்கலாம். எப்போதுமே புளி ஊற்றிட்டிங்கன்னா எதுவுமே வேகாது. காயாக இருந்தாலும் சரி, மட்டன் சிக்கன் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, புளி ஊற்றிட்டிங்கன்னா வேகாது. அதனால கடைசியாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. பொதுவாக நான்வெஜ்னாவே ஒரு நேரம் தான் சாப்பிட்ணும், மறு நேரத்துக்கே வச்சுக்க கூடாதும்பாங்க. அது சிக்கனை பொறுத்த வரைக்கும் தான். சிக்கனை வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கீரையும் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. மட்டன் குழம்புக்கும் மீன் குழம்பு, கருவாடு குழம்பு இதுக்கெல்லாம் விதிவிலக்கு தான். ஏன்னா இதை நீங்கள் வந்து அடுத்த நாள் வரைக்குமே வச்சுக்கலாம். மீன் குழம்பு மூணு நாள் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். இதில் தேங்காவும் கசகசா மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா இது குழம்போட திக்குக்கு, அதாவது க ஒரு கெட்டித்தன்மைக்கு. இப்போ இதை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்தோம்ல, அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். வீட் நம்ம வீட்டுங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிக்கெட் இந்த நான்வெஜ் சாப்பிடாத டிக்கெட் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குழம்பு மட்டும் ஊற்றிக்கிறேன் அப்படிம்பாங்க. அவங்களால நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், என்னடா அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலான்னா, இந்த குழம்பு கூட கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அவங்களும் இது சாப்பிட ஆரம்பிப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிடுவோம்.
இப்போ வந்து நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். கொதி வந்தோடனே ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொதித்து பச்சை வாடை போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், கேஸு வந்து ரொம்ப அதிக செலவாகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்தோம் இல்லையா, கடைசியாக புளி, தேங்காய், உருளைக்கிழங்கு வந்து நல்லா இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் எடுத்து எடுத்து எடுத்துக்குவோம். இப்போ வந்து குக்கர் வெயிட்டும் போட்டாச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில். கறி ஒரு வேளை வேகாமல் இருந்தால் கூட இந்த விசிலில் வெந்துடும். வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அங்கே பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் மிதக்குதுன்னு கேட்காதீங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் கிடையாது, நம்ம கொழுப்பு வாங்கினோம் இல்லையா, அதோட எண்ணெய் தான். குழம்பு எவ்வளோ திக்காக கெட்டியாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை மட்டும் தூவி நம்ம பரிமாறிடலாம். மட்டன் குழம்பு ரெடி. வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை இன்னும் வேறு என்னெல்லாம் சமைக்கலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அதை செஞ்சு போடலாம். ம் இங்கே பாருங்கள், நல்லி எலும்பு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ம்.